வாடுதல் நீக்கிய மணிமன்று இடையே ஆடுதல் வல்ல அருட்பெருஞ்சோதி. நாடக திருச்செயல் நவிற்றிடும் ஒரு பேர் ஆடக பொது ஒளிர் அருட்பெருஞ்சோதி. கற்பனை முழுவதும் கடந்து ஒளி தரும் ஓர் அற்புத சிற்சபை அருட்பெருஞ்சோதி. ஈன்றனற்றாயினும் இனிய பெருந்தயவு ஆன்ற சிற்சபையில் அருட்பெருஞ்சோதி. இன்புறு நானுல தென்னியாங்கு எண்ணியாங்கு அன்புற தரும் சபை அருட்பெருஞ்சோதி. எம்மையும் என்னை விட்டு இறையும் பிரியாது அம்மை அப்பனுமாம் அருட்பெருஞ்சோதி. பிரிவுற்று அறியா பெரும்பொருளாயின் அறிவுக்கு அறிவாம் அருட்பெருஞ்சோதி. சாதியும் மதமும் சமயமும் காணா ஆதி அனாதியாம் அருட்பெருஞ்சோதி. தனுகரணாதிகள் தாம் கடந்து அறியும் ஓர் அனுபவம் ஆகிய அருட்பெருஞ்சோதி. உணும் உணர்வு உணர்வாய் உணர்வெல்லாம் கடந்த அனுபவாதீத அருட்பெருஞ்சோதி. பொது உணர்வு உணரும் போது அனல் பிரித்தே அது எனில் தோன்றா அருட்பெருஞ்சோதி. உளவினில் அறிந்தால் ஒழியமற்று அளக்கின் அளவினில் அளவா அருட்பெருஞ்சோதி. என்னையும் பணி கொண்டு இரவா வரமளித்து அன்னையில் உவந்த அருட்பெருஞ்சோதி. ஓதி ஓதாமல் உறவு எனக்கு அளித்த ஆதி இரு இல்லா அருட்பெருஞ்சோதி. படியடி வான்முடி பற்றினும் தோற்றா அடிமுடி எனும் ஓர் அருட்பெருஞ்சோதி. பவனத்தின் அண்ட பரப்பின் எங்கெங்கும் அவனுக்கு அவனாம் அருட்பெருஞ்சோதி. திவள் உற்ற அண்ட திரளின் எங்கெங்கும் அவளுக்கு அவளாம் அருட்பெருஞ்சோதி. மதன் உற்ற அண்ட வரைப்பின் எங்கெங்கும் அதனுக்கு அதுவாம் அருட்பெருஞ்சோதி. எப்பாலுமாய் வெளி எல்லாம் கடந்துமேல் அப்பாலும் ஆகிய அருட்பெருஞ்சோதி. வல்லதாய் எல்லாம் ஆகி எல்லாமும் அல்லதாய் விளங்கும் அருட்பெருஞ்சோதி.
எப்பொருள் மெய்ப்பொருள் என்பர் மெய் கண்டோர் அப்பொருள் ஆகிய அருட்பெருஞ்சோதி. தாங்கு அகிலாண்ட சராசர நிலை என்று ஆங்குற விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சத்தர்கள் எல்லாம் தழைத்திட அகம்புறத்து அத்திசை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. சக்திகள் எல்லாம் தழைக்க எங்கெங்கும் அத்தகை விளங்கும் அருட்பெருஞ்சோதி. முந்துறும் ஐந்தொழில் மூர்த்திகள் பலர்க்கும் ஐந்தொழில் அளிக்கும் அருட்பெருஞ்சோதி.